வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் முஜி அவர்களின் நட்பு. எப்பல ஊருக்கு போற என்பான் நண்பன். நான் ஊருக்கு போனதுமே வந்ததுமே துரத்துகிறான் என வருந்துபவர்களுக்கு தெரியாது அவன் கேள்வியினுள்ளிருக்கும் பொருள். புரிந்து கொண்டவர்களுக்குள் மட்டுமே புரிந்து கொள்ளப்படுகிற விசித்திரமான மொழி பரிமாற்றம்தான் நட்பு. விபத்தில் ஒன்றில் கால் இழந்து முதுகு தண்டு செயலிழந்து ஓடி ஆடிய நண்பன் படுக்கையில். ஓடினேன். வீடு வரை சென்ற கால்கள் படிதாண்ட பயப்பட்டன. எந்த முகத்துடன் எதிர்கொள்வது நண்பனை? உணர்ந்து கொண்டது போல உள்ளிருந்து கேட்டது குரல், சும்மா வால, நான் செத்தா போயிட்டேன். கசங்கிய துணியாய் கட்டிலின் மீது நண்பனின் உடல். ஆறுதல் சொல்ல வேண்டிய என்னை தேறுதல் செய்து அனுப்பினான் நண்பன். ஒன்றல்ல இரண்டல்ல, ஓடின ஆண்டுகள் 6. இன்று கட்டில் மட்டும், நண்பன் இல்லை. தாங்க முடியாத சோகத்தில் மூழ்கிய எனக்குள் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது அழியாத ஒலி அலையாய், எப்பல ஊருக்கு போற? நன்றி, வணக்கம்.